என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் ஒரு துக்கமான செய்தியை சொல்ல வந்திருக்கின்றேன். நேரம் குறைவாக இருப்பதனால் என் பிள்ளை உடனடியாக அதனை என்னவென்று நீ கேட்டு தெரிந்து கொள். அப்பா கருப்பா, வெள்ளிக்கிழமையின் விடியல், அதுவும் புரட்டாசி கடைசி வெள்ளிக்கிழமையின் விடியல் விடிந்ததும் உன் வார்த்தைகளை கேட்கலாம் என்று வந்து நின்றால் நீ வேறு என்னிடம் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாயே. இந்த நல்ல நாள் எனக்கு இனிமையான நாளாக மாறும் என்று நான் நினைத்தால் நீ என்னிடத்தில் ஒரு துக்கமான செய்தியை சொல்வதாகச் சொல்லி என் மனதை நொறுக்குகிறாயே என்று என் பிள்ளை நீ சொல்கிறாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் உன் அப்பன் கருப்பன் இப்படி ஒரு செய்தியை உனக்கு சொல்ல வேண்டும் என்று நான் இன்று முடிவெடுத்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? இது போன்ற ஒரு செய்தியை உனக்கு நான் தெரிவிக்க நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு சரியான காரணம் இருக்கத்தான் செய்யும். இல்லாது போனால் இந்த கருப்பன் ஒரு பொழுதும் இது போன்ற செய்திகளை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த மாட்டேன். உன் அப்பனுக்கும் உன் மீது பொறுப்பிருக்கிறது. இந்த கருப்பனுக்கும் உன் வாழ்க்கையின் மீது முழுமையான அக்கறை இருக்கின்றது. அதனால் என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நான் உனக்காக சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொண்டு உனக்கு கிடைக்கும் அத்தனையையும் நீ கவனமாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கு நான் தருகின்ற எல்லாமும் சரியாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி இனி உனக்கு என்னவாகும் என்பதனை எல்லாம் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உனக்கு உண்மையாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருந்து உனக்கு தருவது எல்லாமுமே உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி என்னாலும் இதையெல்லாம் எண்ணி நீ கலங்குவதை நிறுத்திவிட்டு உனக்கு நான் தரக்கூடிய இந்த விஷயத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்காக நான் கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முதலில் முடிவு செய். தேவையில்லாத விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இருந்து பலருக்கும் தேவையில்லாத பிரச்சனைகளை தந்து விடுகின்றது. அதையெல்லாம் தவிர்த்து உனக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் நிலை வரும் பொழுது அதனை இந்த தெய்வத்திடமிருந்து தெரிந்து கொள்கின்ற வாய்ப்பு உனக்கு கிடைக்கிறது என்றால் அதை ஒரு பொழுதிலும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. இந்த நேரங்கள் இனி உனக்கு நான் கொடுக்கின்ற இந்த மாற்றங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. நல்ல நாளில் கருப்பன் ஒரு துக்கமான செய்தியை உனக்கு தருகிறேன் என்றால் அது யாருக்கு துக்கம் என்பது கருப்பன் சொல்லி முடித்த பிறகு உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். கருப்பன் எதையுமே அவ்வளவு சுலபமாக யாருக்கும் சொல்வதில்லை. கருப்பன் எந்த விஷயத்தையுமே அவ்வளவு எளிதாக யார் வாழ்க்கையிலும் தந்து விடுவதில்லை.
உனக்கு ஒரு விஷயத்தை நான் கொடுக்கிறேன் என்றால், உனக்கு ஒரு விஷயத்தை நான் எடுத்துச் சொல்கிறேன் என்றால், நிச்சயமாக அந்த விஷயத்தை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். ஏதுவென்று நீ கவனமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நடந்து முடிந்த எல்லா விஷயங்களையும் நினைத்து இனி பதறாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று உன் கருப்பன் உனக்கு சொல்கின்றேன். கருப்பனின் அன்பு உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கு சரி செய்து கொடுக்குமே தவிர ஒரு பொழுதும் உன்னை வேதனையில் சிக்க வைக்காது. கருப்பனின் அன்பு எப்பொழுதுமே உனக்கு நீ விரும்பியதை கொடுக்குமே தவிர ஒரு பொழுதும் உன்னை துன்பத்திற்குள் இருக்க வைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி முதல் உனக்கு எல்லாவற்றிலுமே சரியான எண்ணங்கள் இருக்கட்டும். இந்த நொடி முதல் உன் வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் கொடுக்கட்டும். என்னதான் நடக்கும் என்று சொல்லி என் பிள்ளை நீ பதறிக்கொண்டிருக்காமல் கருப்பன் சொல்ல வந்த விஷயத்தை நீ என்னவென்று செவி கொடுத்து கேள். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லாமுமே சர்வ நிச்சயமாக உனக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல புரிதலையும் என்றும் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உன்னோடு உன்னை தொடரும் இந்த நேரம் நிச்சயமாக உன் அப்பன் கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல விஷயங்களுக்கு எப்பொழுதுமே உனக்கு உறுதுணையாக நின்று உன்னை காப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் கருப்பன் சொல்லக்கூடிய இந்த செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுக்கக்கூடிய செய்தியாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதால் எதையுமே நினைத்து நீ வருத்தம் கொண்டு தேவையில்லாத உன்னுடைய மன நிம்மதியை கெடுத்து கொள்வதை விட நானே உனக்கு அந்த துக்கமான செய்தியை சொல்லிவிட்டேனானால் நீ எல்லாவற்றையும் உணர்ந்திடுவாய் அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நீ என்னிடத்திலிருந்தே தெரிந்து கொள்வாய் அல்லவா? அத்தனையுமே உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களுக்கு மிகப்பெரிய தீர்வினை உனக்கு கொடுக்க வேண்டும். அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும். கருப்பனின் பிள்ளையாக நீ மாறிவிட்ட பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்து விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இத்தோடு எல்லாமும் முடிந்துவிடும் என்று எண்ணாமல் இனி உனக்கு நான் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள முன்னே வந்து கொண்டிரு. நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக நடத்தும். நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களும் எந்த கவலைகளும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை தொடரும் மாற்றங்களை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட தயாராக இரு. யார் உன்னிடத்தில் என்ன சொன்னாலும், யார் உன்னை என்னவாக மாற்றினாலும் அத்தனைக்கும் முடிவாக நிச்சயமாக உன்னால் எல்லாவற்றையும் பெற முடியும் என்பதனை நம்பு.
இந்த நேரம் இந்த விஷயம் இனி உனக்கு எல்லாமுமாக நல்ல மாற்றங்களை தரும் நேரம். இனிமேல் என் பிள்ளை நீ எதையுமே நினைத்து கலங்காதே. எந்த இடத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் எதையுமே நீ விட்டு விடாதே. நான் இருக்கும் வரை உனக்கு வரக்கூடிய செய்திகள் எல்லாமுமே நல்ல செய்திகளாக மாறுவது உன் கைகளில் தான் இருக்கின்றது. நான் என்ன கொடுக்கிறேன் என்பதை பற்றி கலங்காதே. அதை நீ எப்படி மாற்றுகிறாய் என்பதில் நீ கவனமாக இரு. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதில் கவனமாக இரு. சர்வசாதாரணமாக நடந்து விடுகின்ற விஷயம் அல்ல. அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் கிடைக்கின்ற விஷயங்களும் அல்ல. ஒரு புரிதலோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயம் காலம் முழுமைக்கும் உனக்கு மகிழ்ச்சியை தேடி கொடுக்க வேண்டும் என்பதுதான். என் பிள்ளையே, துக்கமான செய்தி ஒன்று கருப்பனிடத்திலிருந்து என் பிள்ளைக்கு வருகின்ற இந்த நேரம் நீ உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக இனிமேல் இது போன்ற ஒரு செய்திகளை கேட்கும் பட்சத்தில் உன்னுடைய மனதில் முதலில் நம்பிக்கை வேண்டும். கருப்பன் நமக்கு எப்படிப்பட்ட செய்தியை தருவார்? அவர் துக்கம் என்று சொன்னால் நாம் உடனடியாக அதனை எந்த மனநிலையோடு கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு புரிதல் முதலில் உனக்குள் வர வேண்டும். கருப்பன் எந்த இடத்திலும் உன்னை சோதிப்பது கிடையாது. கருப்பன் எந்த இடத்திலும் உன்னை வேதனைப்படுத்துவது கிடையாது. அதே நேரம் உன்னை சுற்றி இருப்பவர்களும் உனக்கு சூழ்ச்சிகளை செய்பவர்களும் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்களும் இந்த கருப்பனிடத்திலிருந்து ஒருபோதும் தப்பிக்கவும் முடியாது. அதுதானே உண்மை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கென்று நடத்தி கொடுத்துவிட எப்பொழுதுமே தயாராக இருக்கும் நேரம் நீ எந்த இடத்திலும் எதையுமே விட்டுவிடக்கூடாது. இந்த சந்தர்ப்பங்களை புரிந்து கொண்டு உனக்கு விரும்பியபடி உன் வாழ்க்கையை நீ மாற்றத்தான் வேண்டும். மனம் தடுமாறாமல் நீ இருக்க வேண்டும். உனக்கு குழப்பம் வருகிறது, ஒருவர் மிகப்பெரிய ஆபத்தை உனக்கு கொடுக்கிறார் என்றால் அந்த நேரம் இந்த கருப்பனை அழைத்துவிட்டு இந்த கருப்பனிடத்தில் அத்தனை விஷயங்களையும் சொல்லிவிட்டு நீ உன்னுடைய வேலைகளில் கவனத்தை செலுத்து. அதுதான் உனக்கு மிகச் சரியான புரிதலை இந்த வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதனை நீ பின்னாளில் தெரிந்து கொள்வாய். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் உனக்குள் இருந்து இத்தனை காலமும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா செயல்களுமே உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்த வேண்டும். நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் உனக்கு துன்பத்தை கொடுத்த ஒருவரை நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிக்கின்றேன். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, இதை துக்கமான செய்தி என்று நான் சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? உனக்கு இத்தனை நாளும் காயங்களை கொடுத்தது மட்டுமல்லாமல் உன்னிடத்திலிருந்து நல்ல பலன்களையும் இவர்கள் தொடர்ச்சியாக பெற்று கொண்டிருந்தார்கள் அல்லவா? உன்னிடத்திலிருந்து அவர்கள் எல்லா விஷயங்களையுமே சரியாக பெற்று கொண்டிருந்தார்கள் அல்லவா? அது போதும், உனக்காக எல்லாவற்றையுமே நான் நடத்தி தந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் அவர்களுக்கு ஆட்டத்தை காண்பிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உன்னை வேண்டும் என்றே சோதித்த இந்த மனிதர்களுக்கு சரியான பாடத்தை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனியும் தாமதிக்க முடியாது. இனியும் இந்த விஷயத்தில் உன் அப்பன் நான் தாமதத்தை காட்டினேன் ஆனால் நிச்சயமாக உனக்கு மேலும் பல துன்பங்கள் தான் வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் பல இன்னல்கள் தான் உன்னை தொடர்ந்து வந்து உன்னை காயப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை மாறி உனக்கு எல்லாமும் சரியாக நடக்கும் பொருட்டு நான் வருகின்ற இந்த வேளைகளில் என் பிள்ளை எதையுமே நீ தவிர்க்காதே. சர்வ நிச்சயமான உனக்கான விஷயங்களை நான் நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டேன். உன்னுடைய மனநிலையை கருப்பன் உணர்ந்து கொண்டேன். என் பிள்ளையே, இந்த துக்கமான செய்தி உன்னுடைய துரோகிகளுக்கும் உன்னுடைய எதிரிகளுக்கும் தான். இவர்கள் நிச்சயமாக இந்த விஷயத்தை அடையத்தான் போகின்றார்கள். என்னவென்றும் ஏதுவென்றும் இதையெல்லாம் இவர்கள் கண்டு இனி இந்த வாழ்க்கையில் நிச்சயமான மிகப்பெரிய வருத்தத்தை அடையத்தான் போகின்றார்கள். உனக்கு கொடுத்தது எல்லாம் போதும். இனிமேல் இவர்களுக்கு இந்த கருப்பன் கொடுக்கக்கூடிய ஆட்டத்தை கண்டு நிச்சயமாக இவர்கள் வேதனைப்படத்தான் போகிறார்கள். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையுமே புரிந்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது. கருப்பன் முன்னின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அதையெல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் கொடுக்கின்ற எல்லாமும் எப்பொழுதுமே உன்னை மகிழ்ச்சிப்படுத்துகிறது என்பதனை நீ உணரும் காலம். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ எதையுமே தவிர்க்காதே. கருப்பன் இருக்கும் வரை உனக்கு எல்லா வெற்றிகளும் உறுதியாக உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பன் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பனுக்கு தெரியாதா தன் பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் எதை இழந்து நிற்கிறது, இந்த பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் எதை எதிர்பார்த்து நிற்கிறது என்பது இந்த கருப்பனுக்கு தெரியாதா? நிச்சயமாக. அதனால் இன்று இந்த துக்கமான நிகழ்வை நான் அவர்களின் வாழ்க்கையில் நடத்துகின்றேன். உன்னை பயன்படுத்தி உன்னிடம் இருந்து எல்லா பலன்களையும் இவர்கள் பெற்றார்கள் அல்லவா? அந்த பலன்களுக்கெல்லாம் சரியான பதிலடியை நான் நிச்சயமாக கொடுக்கின்றேன். இதற்கெல்லாம் சேர்த்து வைத்த மிகப்பெரிய துன்பத்தை அவர்களுக்கு நான் நிச்சயமாக கொடுக்கின்றேன். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் இனி ஒருபொழுதும் நீ கலங்கிவிட வேண்டிய விஷயமாக இருக்கப் போவது கிடையாது. இதற்கு மாறாக உனக்கான நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் என் நிலையிலும் நீ வெற்றி பெறக்கூடிய ஒரு விஷயமாக இது மாறும்.
இனி என்னவாகும் என்று நீ யோசித்தாலும் அதுவாகவே உனக்கு எல்லாமும் நடக்கும். என் பிள்ளையே, கலங்காமல் நின்றால் இந்த கருப்பன் எதையும் நடத்தி கொடுப்பேன். தயங்காமல் நின்றால் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் அத்தனையையும் உன் வசமாக்கி தருவேன். வேண்டும் என்றே உன்னை சோதனைக்கு ஆளாக்கியவர்களை எல்லாம் விடுத்து உனக்கு வேண்டியதை எல்லாம் நான் கொடுக்கும் காலம் எல்லாவற்றிலும் என் பிள்ளை முன்னின்று அத்தனையையும் நீ பெற வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பன் இருக்கும் வரையிலும் உனக்கு கஷ்டங்கள் வேண்டாம். கருப்பன் ஒரு விஷயத்தை இனி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் இல்லாத ஒரு நிலையை நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் நடத்துவதை சரியாகவே உனக்கு நடத்துகிறேன். கருப்பன் உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்ட பொறுப்பு உன்னை இனிமேலும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்காக எல்லாவற்றையுமே நான் சரி செய்து கொடுக்கும் காலம் இது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பனுக்கு தெரியும் இந்த பிள்ளைகளின் வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று. கருப்பனுக்கு தெரியும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் எது அவசியம் என்று. இனி எல்லாவற்றையுமே நான் உனக்கு தெரியப்படுத்துவேன். என் பிள்ளையே, துக்கமான செய்தி உனக்கல்ல, உன்னுடைய துரோகிக்கும் உன்னுடைய எதிரிக்கும் என்பதனை மறந்து விடாதே. துக்கமான நிகழ்வுகள் நடக்கப் போவது அவர்களின் வாழ்க்கையில் என்பதனை மறந்து விடாதே. இனி நடத்துவதையெல்லாம் நான் நடத்த துணிந்து விட்ட பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள முடிவு செய்து விட்டால் போதும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இத்தனை காலமும் உன்னோடு பயணித்ததற்கான பலன்களை நீ இப்பொழுதாவது எனக்கு கொடுப்பாயா? இந்த கருப்பன் உன்னோடு பயணித்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் என்னவென்று தருகிறேன், ஏதுவென்று சொல்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்கிறாயா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே ஒரு விதமான பதற்றத்தோடு தான் அங்கும் இங்கும் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உன் அப்பன் கருப்பன் நான் நினைத்தால் அதை மாற்ற முடியும் என்று நீ நம்புகிறாயல்லவா? உண்மை என்ன தெரியுமா? கருப்பன் நான் நினைத்து இதை மாற்றுகிறேன் என்று சொல்வதை விட நீ நினைத்தால் இதை மாற்ற முடியும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். நீ நினைத்தால் இது எல்லா மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். இந்த நம்பிக்கையோடு நீ எதை எடுத்துச் சொல்வதாக இருந்தாலும் அது உன்னுடைய வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இன்றோடு உன் காயங்களுக்கெல்லாம் தீர்வுகளை நான் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உனக்கு மிகச்சரியான வெற்றியையும் நான் கொடுக்க நினைக்கின்றேன். எல்லா நிலையிலும் உன்னோடு உன் கருப்பன் உன்னை தொடர நினைக்கின்றேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் ஒவ்வொரு நொடியிலுமே நான் உன்னோடு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த விஷயங்களையும் நடத்தி கொடுக்க வருகிறேன் என்பதுதானே உண்மை.
எந்த இடத்திலும் என் பிள்ளையை நான் விடமாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளைக்கு வருகின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நான் விட்டுவிட மாட்டேன். உனக்காக நான் நடத்துவது எல்லாமும் நிச்சயமாக உன்னை தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு நான் கொடுக்கின்ற மாற்றங்களை நிச்சயமாக என் பிள்ளை நீ கண்டு கொள்ள வேண்டும். எத்தனை விஷயங்கள் நடக்கிறது இந்த வாழ்க்கையில், எத்தனை துன்பங்கள் நடக்கிறது. ஆனால் இதையெல்லாம் கடந்து நான் உன்னை வாழ வைக்கிறேன் அல்லவா? இதையெல்லாம் தாண்டி நான் உன்னை இந்த வாழ்க்கையில் நல்ல நிலையை நோக்கி அழைத்துச் செல்கிறேன் அல்லவா? அது போதுமே. என் பிள்ளைக்கு வேறென்ன வேண்டும் இந்த வாழ்க்கையில்? இது ஒன்றே உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் விஷயமாக மாறும் என்பதனை மறந்து விடாதே. இது ஒன்றே உனக்கு எல்லாவற்றையும் புரிய வைக்கும் விஷயமாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உன் மனதிற்குள் பதியும் பட்சத்தில் நீ இந்த நிலையை மீட்டெடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையையும் நீ உறுதிப்படுத்துவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து நீ உனக்கு வேண்டிய வெற்றியை உறுதியாக பெற்றிடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷத்தை நான் உனதாக்க நினைக்கின்றேன். மகிழ்ச்சியை எப்பொழுதும் நான் உன் வசமாக்க நினைக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு வருகின்ற ஆபத்தை நான் உன்னிடத்தில் இருந்து விலக்க நினைக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய எதிரி யார் தெரியுமா? அதுதான் அந்த ஆபத்துக்கள். அதாவது அதனால் வரக்கூடிய கவலை. கவலை என்ற ஒன்றை நீ தூக்கி சுமக்க தொடங்கிவிட்டாயானால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எத்தனை பெரிய விஷயங்கள் நடந்தாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியாது. அதிலிருந்து ஒரு காலமும் உன்னால் மீண்டு வந்து உனக்கான நம்பிக்கையை பெற முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனால் என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நீ தைரியத்தோடு எதையும் எதிர்கொள்ள துணிந்து நில். மனநிறைவோடு எந்த ஒரு விஷயத்தையும் பெற்றுக்கொள்ள நீ துணிந்து நில். உன்னுடைய நம்பிக்கை உன் வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும். உன்னுடைய நம்பிக்கை உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் இருக்கும் வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு வெற்றியின் முகம்தான். கருப்பன் பல பிரச்சனைகளை உனக்கு நிச்சயமாக தீர்த்து கொடுத்து அதிலிருந்தெல்லாம் உன்னை நான் மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உனக்கு எல்லா துன்பங்களும் முடியட்டும். இன்றோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகச் சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்கட்டும். நல்லது என்றும் நல்லதாகவும் இந்த வாழ்க்கை உனக்கு உள்ளதை உள்ளபடியும் நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லும் காலம். கருப்பனின் அன்போடு உனக்கு எல்லாமும் மாறக்கூடிய காலம் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளையே, துக்கமான நிகழ்வை நான் நடத்துவேன் என்று சொன்னவுடன் பதறிய பிள்ளைகள் எல்லோருமே இந்த கருப்பனின் பிள்ளையாக ஒருபோதும் இருக்க முடியாது. எப்படியும் கருப்பன் நமக்கு நல்லதை நடத்தத்தான் இந்த துக்கமான செய்தியை கொண்டு வந்திருக்கிறார் என்று நினைத்து என் வாக்கினை கேட்ட பிள்ளைகள் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்ததை எல்லாம் நடத்தி முடிப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ யோசித்தது எல்லாமும் நீ நினைத்தபடியே உன் வாழ்க்கையை உனக்கு மாற்றிவிடும். தெய்வத்தின் அன்பு ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே நிறைவாக கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதிலும் குறிப்பாக இந்த கருப்பன் உன் முன்னால் வந்து நின்று விட்டாலே அதை நீ எவ்வளவு நினைத்தாலும் ஒரு நாளும் உன்னை அதிலிருந்து எந்த சூழ்நிலைகளையும் மாற்றிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லதே நடக்கட்டும், என்றும் உனக்கு நன்மைகளே கிடைக்கட்டும். இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியான புரிதலை கொடுக்கட்டும். கருப்பனை நம்பிய உன்னை நான் கைவிட மாட்டேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.